ஒருத்தன் வசியம் பண்ணதுனால பத்து பொண்ணுங்க ஸ்கூல் பில்டிங்கோட டாப்ல இருந்து குதிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஸ்கூல்ல படிக்கிற சில பொண்ணுங்களை ஊருக்குள்ளேயும் ஏவி விட்டுருப்பான். அந்த பொண்ணுங்களும் போட்டு வச்சிருந்த பேரிகேட்டெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு ஊருக்குள்ள போயிடுறாங்க. அப்படி போனவங்கெல்லாம் யாரை பார்த்தாலுமே விடாம எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுட்டு ஒரு பஸ்ல ஏறி பஸ்ஸை ஓட்டுறதுக்கு டிரைவரை விடாம பஸ்ஸை ஆக்சிடென்ட் பண்றாங்க. பார்க்ல விளையாண்டுகிட்டு இருந்த குழந்தைகளை கொடூரமா போய் கொல்றாங்க. அதுக்கும் மேல அங்க இருந்த பெட்ரோல் பங்க்ல தீய வச்சு பெட்ரோல் பங்கையே வெடிக்க வைக்கிறாங்க. செய்தியிலலாம் இந்த யூனிஃபார்ம் போட்டிருக்க பொண்ணுங்களை மட்டும் பார்த்தா அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிருங்கன்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெரியாம ரோட்ல சில பேர் டூ வீலர்ல போயிட்டு இருந்தா அவங்கள கீழே தள்ளி விட்டு கொலை பண்றாங்க. அப்புறமா இந்த பொண்ணுங்களை எல்லாத்தையும் வசியம் பண்ணவனை போலீஸும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அவன் கொஞ்சம் கூட பயப்படாம அந்த பொண்ணுங்களெல்லாம் பணைய கைதியை வச்சு போலீஸே மிரட்டுறான். போலீஸும் ஸ்டார்டிங்ல இவனை நம்பாதனால ஒரு பொண்ணை மூச்சு விடாமையே செத்து போக சொல்றான். அந்த பொண்ணு மூச்சு விடாம இருந்து செத்தும் போயிருது. அப்புறமா போலீஸும் இவனுக்கு பயந்து இவன் சொல்றதையெல்லாம் செய்யறாங்க. இவனும் அந்த பொண்ணுங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு பஸ்ல ஏறி எங்கேயோ போறான். இதுக்கப்புறம் அவன் அந்த பொண்ணுங்களை என்னதான் பண்ணாங்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டுட்டு நம்ம சேனலையோ கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.